Hi friends, இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இதில் வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், இதெல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஸ்பூன்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுடுங்க. நல்லா இப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுடுங்க. வந்து சிக்கனை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி ஊற வச்சிடலாங்க ஆஃப் அன் ஹவருக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், மூணு பீஸ் பட்டை, நாலு லவங்கம். இதை வந்து அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே வறுபட்டுருச்சுங்க. இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அதே வடை சட்டியில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலராக வந்து வெங்காயத்தை வந்து வதக்கிக்கணும். இப்போ இதை வந்து எடுத்து ஆற வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே எண்ணெயிலே வந்து சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. இதே எண்ணெயிலே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும் சிக்கனை. சிக்கன் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடணுங்க. இப்போ வடை சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் க ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனும் உப்பு ஒரு கால் ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சிக்கனில் உப்பு சேர்த்துருக்குது, அதனால் இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் போதும். ஒரு பெரிய தக்காளியை வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை வந்து இதில் சேர்த்துடுங்க. சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் கிரேவி இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ இப்போ வந்து கொத்தமல்லி புதினா அதில் சேர்த்துக்கோங்க. செக்கி சிக்கன் கிரேவி வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.